சிம்பிளான நான்ஸ்டிக்கியான ஒரு semiya biryani, ரொம்ப பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் போட்டுக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வெங்காயம் கூட போட்டு அரைச்சிக்கலாம். அது வந்து கர்நாடகா ஸ்டைல். ஸோ இது வந்து நார்மலாக நம்ம பண்ண போகிறோம் தமிழ்நாடு ஸ்டைலில். ஸோ இது மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1.5 கப் சேமியா இதை போட்டுட்டு நல்லா வந்து லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் சேமியா வறுத்துக்கலாம். இப்படி வறுக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒட்டாமல் வரும். இன்னொரு விஷயம், சேமியாவோட பச்சை வாசனை போயிட்டு ஒரு நல்ல மனம் கிடைக்கும். ஸோ இதே ஸ்டைலில் ரவா பிரியாணி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரவை கூட இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அது மாதிரி ரெசிபி நான் போடுறேன். இது எந்த சேமியாவில் வேணாலும் பண்ணலாம், ராகி, கம்பு எல்லாத்துலேயும். இப்போது ஆயிலும் நெய்யும் போட்டுட்டு, நெய் இல்லாதவங்க பட்டர் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டோன் ஃப்ளவர், marathi moggu, அதாவது கல்பாசி, வெங்காயம், 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் லைட் ப்ரௌனாக ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது கூட. இப்போ பீன்ஸ், தக்காளி இதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. ஸோ இந்த டைமில் எனக்கு பீன்ஸ் இல்லை, ஸோ அதனால் நான் ஒன்று மட்டும்தான் போட முடிஞ்சுது. இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த விழுதை போட்டுடலாம். அதையும் போட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போது கேப்சிகமும் கேரட்டும் போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு ரொம்ப நல்லது கூட. இன்கேஸ் உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா அதை வந்து 90% வேக வச்சு உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, பன்னீர் கூட நீங்கள் போடலாம். நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போது உப்பு, தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், அவ்வளோதான். இவ்வளோ தான் மசாலா. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த மசாலாவுமே கிடையாது. நல்லா வந்து அந்த கேப்சிகத்தோடையும் கேரட்டோடையும் சேர்ந்து வதங்கணும். ஸோ இது ரெண்டுமே எதுக்காக பண்ணுறோன்னா பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு 2 கப் தண்ணி, இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலெல்லாம் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு குஸ்கா பிரியாணி ஸ்டைலில் வரும், செமையாக இருக்கும். இல்லை தயிர் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது ரோஸ்ட் பண்ண சேமியா போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது ஒரு 2 நிமிஷம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும்.
ஸோ புலாவ் மாதிரி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சேமியா வேக வச்சு போடலாம், ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு. இப்போ தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. அது வந்து மூடி வச்சு வேகும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு. பார்க்கலாம், ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ லெமன் போட்டுக்கலாம். லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் லெமன் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இது மேக்ஸிமம் தண்ணி வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் அது ஸ்டிக்கி இல்லாமல் இருக்குது, அதுவும் வந்து நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போது நம்ம லெமன் ஊற்றிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அது வந்து என்ன ஆகும்னா வேகணும். லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு, பிடிச்சிருந்தா நெய் போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் விட்டுருங்க. 3 நிமிஷம் விட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப சூப்பரான நமக்கு சேமியா புலாவ், semiya biryani ரெடி. இது ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு லஞ்சுக்கும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா, தயிர் கொஞ்சம் வெங்காயத்தோடு எடுத்துக்கலாம். இல்லைனா பிரியாணி கத்திரிக்காய் சட்னி. ஸோ அதுவுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் செஞ்சு எடுத்திங்கன்னா அது வாழலையில் வச்சு சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ரைஸில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதுலேயும் பண்ணலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஒன் பார்ட் குக்கரில் கூட பண்ணலாம் நீங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். எல்லாமே கிளியராக இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் கமெண்ட் பண்ண முடியும்னா ஸ்டார் ரேட்டிங் கூட நீங்கள் கொடுக்கலாம்.